ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஜூன் 3, 2025. பாபாவின் குழந்தைகளாகிய நாம் பிறரது வாழ்க்கையில் நம்பிக்கை தீபத்தை ஏற்றக்கூடியவர்களாவோம். எனவே ஒருபோதும் நாம் நிராசை என்ற இருளில் மூழ்கிவிடக்கூடாது. நமது பாதை தவத்தின் சாதனையின் பாதையாகும். இந்த சாதனையின் பாதையில் அவ்வப்போது நிராசை ஏற்படவே செய்கிறது. மேலும் நமக்கு மாயாவுடன் யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. அதிலும் வெற்றி தோல்வி மாறி மாறி வருகிறது. அதன் காரணமாக எப்போதாவது மனிதர்கள் நிராசை அடைகின்றனர். அதன் காரணமாக என்னால் மாயையை வெற்றியடைய முடியுமா முடியாதா என்று யோசிக்கிறார்கள். அவ்வப்போது சரீர ரீதியான நோய்கள் நீண்ட காலம் நீடித்திருப்பதால் மனிதர்கள் விரக்தி அடைகின்றனர். மகிழ்ச்சி காணாமல் போகிறது. மேலும் அவ்வப்போது வாழ்க்கை பிரச்சனைகளால் சூழப்படுகிறது. பலவிதமான முயற்சிகள் செய்த பின்பும் பிரச்சனைகளுக்கு முடிவு தென்படுவதில்லை. அதனாலும் மனிதர்கள் விரக்தி அடைகிறார்கள். ஆனால் நாம் நினைவில் கொள்ள வேண்டும், இன்று தோல்வி வந்திருக்கிறதென்றால் நாளை அவசியம் வெற்றி கிடைக்கப்பெறும். இன்று நிந்தனை ஏற்பட்டிருக்கிறது, நாளை அவசியம் புகழ் கிடைக்கப்பெறும். இன்று நஷ்டம் ஏற்பட்டிருக்கிறது, நாளை லாபமும் அவசியம் கிடைக்கப்பெறும். இந்த விளையாட்டே எப்படிப்பட்டதென்றால் இதில் நிந்தனை, புகழ், வெற்றி, தோல்வி, லாபம், நஷ்டம் ஆகியவை மாறி மாறி வந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் யாரொருவர் சதா தனது லட்சியத்தை நோக்கி பார்த்து கொண்டே இருப்பாரோ அவர் இப்படிப்பட்ட விஷயங்களால் நின்று போவதில்லை. எனவே உங்களது எண்ணங்களை சக்தி வாய்ந்ததாக ஆக்குங்கள். இன்று வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இந்த நாட்களும் கழிந்து சென்றுவிடும். மேலும் பிரகாசத்தின் கிரணங்கள் நமது வாழ்க்கையை ஜொலிக்கச் செய்யும். எனவே ஒருபோதும் நிராசையில் மாட்டிக்கொள்ளக்கூடாது. முயற்சியின் பாதையில் மேலும் கீழும் ஆகிக் கொண்டிருந்தாலும் இறுதி வெற்றி என்னுடையதுதான். எனக்கு யார் உறுதுணை புரிகிறார்? இதனை நாம் ஒருபோதும் மறக்கலாகாது. பாபாவின் ஒரு மகா வாக்கியத்தை நினைவு கூறுவோம். சில குழந்தைகள் அந்த அளவிற்கு பிரச்சனைகளில் குழம்பி போய்விடுகிறார்கள். அந்த அளவிற்கு எதிர்மறையானவர்களாக ஆகிவிடுகிறார்கள். எனக்கு யார் உறுதுணை புரிகிறார் என்பதையே மறந்து விடுகிறார்கள். எனவே வாருங்கள், மகிழ்ச்சியால் தன்னைத்தான் அலங்கரித்துக் கொள்வோம். நமது மலர்ந்த முகம் ஒரு கண்காட்சியாக, மியூசியமாக ஆகிவிடும். அதன் மூலமாகவே பலருக்கும் சத்திய ஞானம் கிடைக்கப்பெறும். அநேகரது வாழ்க்கையிலிருந்து கருமேகங்கள் விலகிவிடும். சிந்தித்து பார்ப்போம், நமது கடமை எத்தனை உயர்ந்தது. இவ்வுலகில் எத்தனை பேர் நிராசை விரக்தியில் மூழ்கியிருக்கிறார்கள்.
சிலரோ மீண்டும் மீண்டும் இன்டர்வியூ அட்டன் செய்தாலும் வேலை கிடைப்பதில்லை. அவர்கள் நிராசை அடைகிறார்கள், சோகமடைகிறார்கள். ஆனால் நாமோ அனைவருக்கும் மகிழ்ச்சியை பகிர்ந்தளிக்க வேண்டும். நமது வாழ்க்கை மகிழ்ச்சியின் களஞ்சியமாக இருக்க வேண்டும். அதற்காக அனுதினமும் அதிகாலையில் நாம் மகிழ்ச்சியின் பொக்கிஷத்தால் தன்னைத்தான் நிரப்பிக்கொள்வோம். அதற்காக நமக்கு உயர்ந்த எண்ணங்கள் தேவைப்படுகின்றன. உயர்ந்த எண்ணங்கள் என்பவை சுயமரியாதை நிறைந்த எண்ணங்களாகும். உயர்ந்த எண்ணங்கள் என்றால் என்னவென்று புரியவில்லை என்றால் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சுயமரியாதையின் எண்ணங்கள் தான் உயர்ந்த எண்ணங்களாகும். எனவே நம்மிடம் 25 சுயமரியாதைகளாவது குறிப்பெடுத்து வைத்துக் கொள்வோம். அவற்றை மீண்டும் மீண்டும் நினைவு செய்வோம். இவ்வாறு சுயமரியாதைகளை பயிற்சி செய்யும் போது நமது வாழ்க்கையிலிருந்து விரக்தி, நிராசை ஆகியவை சதா காலத்திற்காக சென்றுவிடும். ஏனென்றால் விரக்தி என்பது நமது சக்திகளை அழித்து விடுகிறது. மேலும் சக்திகள் நினைவிற்கு வந்துவிடும் என்றால் நிராசையானது நம்பிக்கையாக மாறிவிடும். இன்று முழு நாளும் ஓர் அழகான ட்ரில்லை பயிற்சியாக மேற்கொள்வோம். எனது இடதுபுறம் மேலே பிரம்மா அம்மா இருக்கிறார். மிகுந்த அன்போடு என்னை பார்த்து கொண்டிருக்கிறார். கூறுகிறார், குழந்தைகளே, நான் உங்களோடு இருக்கின்றேன், நீங்கள் கவலைப்படாதீர்கள். அவரது நெற்றியிலிருந்து குளிர்ச்சியின் கிரணங்கள் என்னிடம் வந்து கொண்டிருக்கின்றன. எனது வலப்புறத்தில் ஞானசூரியன் சிவபாபா இருக்கின்றார். அவரிடமிருந்து எனக்கு சக்திகளின் கிரணங்கள் கிடைத்து கொண்டிருக்கின்றன. இவ்வாறு மீண்டும் மீண்டும் பிரம்மா பாபாவிடமும் சிவபாபாவிடமும் கிரணங்களை பெற்றுக்கொண்டே இருப்போம். ஓம் சாந்தி.